இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் எபிரேயர் 13வது அதிகாரம் 6வது வசனம். அதினாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனுஷங்க உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறதுனால நீங்கள் ஒரு விதமான பயத்தோடு இருக்கிறீங்க. இது நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் இருக்கலாம். ஏதோ சில மனிதர்கள் உங்களுக்கு எதிராக விரோதமாக எழும்பி இருக்கிறாங்கங்கிறதுனால நான் இதில் இப்படி அவமானப்பட்டுருவனோ, இல்லை இந்த இடத்துல நான் தோற்று போயிடுவேனோ, இந்த இடத்துல எனக்கு பெரிய நஷ்டம் வந்துருமோ அப்படின்னு நீங்கள் பயந்துட்டு இருக்கலாம். ஆனால் மனுஷங்க எந்த இடத்துல உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருந்தாலும் இந்த நாளின் வார்த்தையை அறிக்கை செய்து ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து விட்டு எல்லா காரியங்களையும் துவக்குங்க. இந்த வாரத்திலேயே உங்களுக்கு விரோதமான மனுஷ சத்தங்களும் செய்கைகளும் அடங்கி போவதை பார்ப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு முந்தைய வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதில் சொல்லப்பட்டிருக்குது, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை என்றைக்கும் கைவிடுவதில்லை அப்படின்னு. இதை சொல்கிறது இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறாரு. அப்படின்னா ஒரு நாள் கூட, ஒரு செகண்டு கூட உங்களை விட்டு விலகாமல் உங்களை கைவிடாமல் இருக்கிற தேவன் உங்கள் கூட இருக்கும்போது நீங்கள் எந்த மனுஷங்களுக்கு பயப்படணும்? யாருக்கும் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு எதிராக செய்யப்படும் ஆயுதம் வாய்க்காம போகும் அப்படிங்கிற வசனத்தை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி வசனத்தில் அந்த ஆயுதங்களை செய்கிறவனை சிருஷ்டித்தவரும் நான் தான் அப்படின்னு தேவன் சொல்கிறாரு. இன்றைக்கு உங்களுக்கு எதிராக எழும்பி இருக்கிற மனுஷங்களை சிருஷ்டித்தவர் உங்களோடு இருக்கிறாரு. அவரை மீறி அந்த மனுஷங்க உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா உங்க கூட இருக்கிற தேவன் மிக மிக பெரியவர். அவர் உங்களுக்கு உதவி செய்வதற்காக உங்க கூட இருக்கிறாரு. உங்க பட்சத்தில் அவர் இருக்கிறதுனால எந்த மனுஷரும் உங்களுக்கு எதிராக எந்த காரியங்களையும் செய்ய முடியாது. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா இருதயத்தில் சோர்வை நீக்கி அப்பா பெரிய பலத்தை உண்டு பண்ணுகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தின் பயங்களையும் நீங்கள் அறிவீங்க ஏசப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது பயந்துட்டுருக்காங்க, எந்தெந்த மனுஷங்களை பார்த்து பயந்துட்டுருக்குறாங்க, இது எல்லாவற்றையும் நீங்கள் அறிவீங்கப்பா. இன்றைக்கு இந்த பயத்தை நீக்கி அப்பா இந்த பிள்ளைகளை நீங்கள் பெரிய வெற்றியாளராக மாற்ற போகிறீங்கப்பா. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வெஸ்ட் மெசேஜையும் அப்பா நீங்கள் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாற்றுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை நினைத்து நினைத்து நன்றி சொல்லுகிற வகையில் எல்லாருக்கும் நன்மை செய்கிறீங்கப்பா. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு தேவன் சொல்லியிருக்கிற வார்த்தையை அறிக்கை செய்யுங்க. அவர் மனுஷங்க உங்களுக்கு எதிராக எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு. காரணம், அவர் உங்கள் கூட இருக்கிறாராம். உங்களை விட்டு விலகிறது இல்லையா, உங்களை ஒரு நாளும் கைவிட போவதில்லையா. ஆமேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதற்காக எந்த மனுஷனை குறித்து பயப்படணும் அப்படின்னு தேவன் உங்களை பார்த்து கேட்குறாரு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனுஷங்களையும் சிருஷ்டித்தவர் தேவன்தான். அவங்க என்ன நினைக்கணும், என்ன செய்யணும், இது எல்லாவற்றையும் தேவனால் மாற்ற முடியும். இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களை உங்களுக்கு சார்பாக உதவியாக வேலை பார்க்க செய்ய தேவனால் முடியும். அவங்க செய்கிற ஒவ்வொரு தீமைகளையும் உங்களுக்கு நன்மைகளாக மாற்றுறதுக்கு தேவனால் முடியும். அவங்க தீட்டுகிற சதி திட்டங்களை தவிடு பொடியாக்கி அதே சதி திட்டத்தில் அவங்கள மாட்ட வைக்க தேவனால் முடியும். அந்த தேவன் உங்கள் கூட இருக்கிறாரு. உங்களுக்காக அவர் எல்லா காரியங்களையும் செய்யும்போது நீங்கள் எதை குறிச்சும் பயப்பட தேவையில்லை. சின்ன மனுஷனான தாவீது பெரிய மனுஷனான கோலியாத்தை குறித்து பயப்படலை. ஏன்னா தாவீது கூட தேவன் இருந்தாருங்கிறத தாவீது தெரிஞ்சு வச்சிருந்தாரு. இன்றைக்கு நீங்களும் இந்த ரகசியத்தை தெரிஞ்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா எந்த மனுஷனை குறிச்சும் நீங்கள் பயப்பட மாட்டீங்க. அந்த மனுஷங்க உருவத்தில் பெருசாக இருக்கலாம், இல்லை உங்களை விட பெரிய பதவியில் இருக்கலாம், பெரிய பேக்ரவுண்ட் இருக்கலாம், பெரிய பணபலம் இருக்கலாம், இல்லை ரொம்ப ரொம்ப பெரியவங்களாக இருக்கலாம். எப்படிப்பட்ட மனுஷனாக இருந்தால் கூட உங்கள் கூட தேவன் இருக்கிறதுனால நீங்கள் யாரை குறிச்சும் பயப்படாதீங்க. தேவன் உங்கள் கூட இருக்கிறதுனால அவர் உங்களை ஒரு நாளும் விட்டு விலகிறதில்ல, கைவிடுறதில்லைங்கிறதுனால நீங்கள் தைரியமாக உங்களுடைய காரியங்களை செய்யுங்க. தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. அமேன். அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் அப்பா இப்பொழுது ஒரு தைரியத்தை கொடுங்கப்பா. நீங்கள் இந்த பிள்ளைகளோடு இருக்கிறீங்கிற உணர்வு இந்த பிள்ளைகளுக்கு வரட்டும்பா. அமேன். அவங்களுக்கு எதிராக செய்யப்பட்ட சதி திட்டங்கள் அத்தனையும் அப்பா உங்கள் நாமத்தில் இப்பொழுது அழித்து போடுகிறோம் அப்பா. அமேன். அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மனுஷங்க கண்களில் அப்பா நீங்கள் தயவு கிடைக்க வைங்க ஏசப்பா. அமேன். அவங்களுடைய எந்த விதமான விரோதமான காரியங்களும் இந்த பிள்ளைகளை தொடாதவாறு உம்முடைய சிறகுகளை நிழலில் வைத்து பாதுகாத்தருளுங்கப்பா. அவங்க செய்கிற ஒவ்வொரு தீமைகளும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு அவங்களுடைய உயர்வுக்கு உதவுகிற நன்மைகளாக நீங்கள் மாற்ற போறீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அமேன். அப்பா, எந்த எந்த விரோதமான காரியங்களை இந்த பிள்ளைகளுக்கு எதிராக செய்திருக்காங்களோ அத்தனையும் ஒன்றுமில்லாமல் நீங்கள் இன்றைக்கு ஆக்க போறீங்க ஏசப்பா. அமேன். நீங்கள் இந்த பிள்ளைகளோட பட்சத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா இப்பொழுது ஒரு தைரியத்தை பெற்றுக்கொள்ளட்டும்பா. அமேன். நீங்கள் தைரியத்தின் ஆவியை இந்த பிள்ளைகள் மேல் ஊற்றுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. பயத்தின் ஆவியை நீங்கள் கொடுக்கலப்பா, அடிமைத்தனத்தின் ஆவியை நீங்கள் கொடுக்கலப்பா. அப்பா நீங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்துருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. இன்றிரவு இந்த பிள்ளைகள் சுகமான தூக்கத்தை கொடுங்கப்பா, நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தரலுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.